திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார்களையும் முக்கரணங்களால் வழுத்தி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது சிவபுரம் என்ற தலத்து பதிகம். அது சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது. திருமால் வந்து வெள்ளை பன்றி வடிவிலிருந்து பூஜித்த தலம். பிரம்மன், குபேரன், ராவணன், பட்டினத்தார், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்ட தலம். பட்டினத்து விநாயகர் கோயில்ல இந்த ஊர்ல பட்டினத்தார் சிலை அமர்ந்த நிலையில இருக்கு. பட்டினத்தாரோட தமக்கை வந்து இந்த ஊர்ல தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். இந்த தலத்துக்கு வந்து குபேரபுரம், பூ கைலாயம், சண்பகாரண்யம்ங்கிறது வேறு பெயர்கள். பூமிக்கு அடியில ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் ஞானசம்பந்த பெருமான் போன்றோர் இந்த தலத்துல நடக்காம அங்க பிரதர்ஷனம் செஞ்சாங்க. அப்புறம் சுவாமி அப்படி அங்க பிரதர்ஷனம் பண்ணி தரிசிச்சுட்டு ஊர் எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று பெருமானை பாடினார்கள். அந்த பாடிய இடத்துக்கு இன்னைக்கு சுவாமிகள் துறை அப்படிங்கிறது பேரு அப்படிங்கறத பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் சிவகுருநாத சுவாமி, சிவபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், சிவபுரநாதர் என்பது. அம்பாளுடைய திருநாமம் ஆரியாம்பாள், சிங்காரவல்லி, பெரிய நாயகி என்பது. தல விருட்சம் வந்து சண்பகம் அந்த காலத்துல இருந்துதான் இப்ப இல்லைன்னு சொல்றாங்க. தீர்த்தம் வந்து சந்திர தீர்த்தம். ஞானசம்பந்த பெருமானாலையும் நாவுக்கரசு பெருமானாலையும் பாடல் பட்டது. கோஷத்துல வந்து நடன விநாயகர் இருக்கிறார். தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுவர்ல இந்த தல வரலாறு, அந்த திருமால் வெள்ளை பன்றியாக இருந்து வெளிப்பட்ட சிற்பம் வந்து இருக்கு. சிவலிங்கம் வெள்ளை பன்றி வாயில் மலருடன் திருமால் திருமால் அப்படி இருக்காரு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். திருநாவுக்கரசு சுவாமிகள் இந்த தலத்தை திருத்தாண்டகத்துல பாரவன் கான் அப்படிங்கிற பாடல்ல பிறை எயிற்று வெள்ளை பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டு வழிபட்டு ஏத்தும் சீரவன் கான் என்று சொல்லியிருப்பார். அதுவும் இந்த வரலாறை நம்ம புரிந்து கொள்வதற்கு அஹ் உதவியாக இருக்கிறது. மகாவிஷ்ணு பூசித்தது வழிபடும் போது உள்ளத்துல ஒரு வித மனை மன அதை பார்க்கும்போது நமக்கு மனசுல ஒரு நிறைவு இருக்கு. தீர்த்த கிணற்று நீர் வந்து நல்ல சுவையாக இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி நின்ற கோலத்துல இருக்குது. சரி, அதற்கு அப்புறம் நடராஜ பெருமானுடைய திருவுருவம் அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்டு அப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டு இந்திய அரசோட பெரும் முயற்சியால் திரும்ப கொண்டு வரப்பட்டு திருவாரூர் சிவாலயத்துல பாதுகாப்பு பெட்டகத்துல வைக்கப்பட்டிருக்கு. வேற ஒரு நடராஜர் திருவுருவம் சிவகாமி அம்பாளோட அங்க வைக்கப்பட்டிருக்கு வழிபாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, ஆக இப்படி பல வரலாறுகளோடு இப்போது நாம் இந்த ப பதிகத்தை சிந்திக்கலாம். இப்போது சிவபுரம் பதிகத்தை சிந்திக்கலாம். முதல் பாடல். கலைமலி அகல் அல்குல் அறிவை தன் உருவினன் முலைமலிதரு திரு உருவம் அது உடையவன் சிலைமலி மதில் பொதி சிவபுக சிவபுர நகர் தொழ இலை நலிவினை இருமையும் இடர்கெடுமே என்பது பாடல். சரி, அப்போ அம்பாள் அழகாக இடுப்புல அகன்ற மேகலையை அணிந்திருக்கிறார். அந்த அம்பாளை இடப்பாகத்தில் பொருந்தி இருக்கிறார் பெருமான். ஆஹ் இப்போ ஒரு பாகம் பெண்ணாகவும் ஒரு பாகம் ஆணாகவும் அவர் இருக்கிறார். சரி, அப்படிப்பட்ட அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருங்கற்களால் என்ற மதில்களால் பொதியப்பட்டுள்ள சிவபுர நகரை நாம் தொழ வேண்டும். அப்படி தொழுதால் நம்மை ஆஹ் துன்புறுத்தக்கூடிய வினைகள் நீங்கிவிடும். அது மட்டும் இல்லை, இருமையிலும் இடர்கெடும். இப்ப இப்ப கும்பிடுறோமே, அப்ப இந்த பிறவில உள்ள பிராரத்த வினை நீங்குமா? அல்லது ஏற்கனவே பல பிறவிகள்ல அந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகளை எத்தனை பிறவி எடுத்திருக்கோமோ அதுல சேர்த்து வச்ச சஞ்சித வினை தீருமா அப்படின்னு யோசிச்சோம்னா ஆஹ் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் இடர் நீங்கும். இம்மைங்கிறது இப்பிறவி, மறுமைங்கிறது அடுத்து வரக்கூடிய பிறவிகள். ஆஹ் மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லியிருப்பாங்க. ஞானிகளுக்குள்ள ஒத்த கருத்து, கொஞ்சம் சொற்கள் கொஞ்சம் முன்னும் பின்னுமா இருக்கும், ஆனா கருத்து ஒரு கருத்து சொல்லப்படும். சரியாக முதல் பாடலோட கருத்து அது என்பதை பார்த்து கொண்டு இப்போது இரண்டாவது பாடல். படரொளி சடையினன் விடையினன் மதிலவை சுடர் எரி கொழுவிய சிவனவன் உரைபதி திடலிடு புனல்வயல் சிவபுரம் அடைய நம் இடர்கெடும் உயர்கதி பெறுவது திடனே. எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பலன் இல்லையா? முதல் பாட்டுல வினைகள் நீங்குது, அதே சமயம் இருமையிலும் இடர் கெட்டும். வினையே நீங்கினதுக்கு அப்புறம் எங்கிட்ட இருந்து இடர் வரும் இல்லையா அப்படின்ட்டு. அறிவை அப்படிங்கிறது உமாதேவியை குறிச்சது அந்த முதல் பாடல். இப்ப இரண்டாவது பாடல்ல ஒளி விரிந்த சடையை உடையவர் படரொளி சடையினர். அப்புறம் ரிஷப வாகனத்தில் இருக்கிறார். அசுரர்களுடைய மும்மதில்களில் நல்ல எரி கொள்ளுமாறு செய்து அளித்தவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் உரையும் பதியாகிய இடையிடையே திடலை கொண்ட நீர் சூழ்ந்த வயல்களை உடைய சிவபுரத்தை அடைந்து போகணும் கண்டிப்பா. திரு அங்கமாலையில சொன்ன மாதிரி அவர் கோயில போய் நம்ம வலம் வரணும். அதனால அப்படி போய் தொழுதால் நம் இடர் கெடும். இடர் கெட்டதோட மட்டும் இல்லாம உயர்கதி பெறுவது உறுதி என்று இரண்டு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரியாக ஒளி பொருந்திய ஜடையை உடையவர், ரிஷபத்தை உடையவர், திரிபுரத்தை எரித்த வீரர், அவர் உரைகின்ற சிவபுரத்தை அடைய நம் துன்பம் தொலையும், உயர்கதி பெறுவது உறுதி என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். திடல் என்ற சொல்லுக்கு மேடு என்று பொருள். சரி, இனி மூன்றாம் பாடல். வரை திரிதர அரவு அகடு அழல் எழ வரு நுரை தரு கடல்விடம் நுகர்பவன் எழில் திகழ் திரை பொறு புனல் அரிசிலது அடை சிவபுரம் உரைதரும் அடியவர் உயர்கதியினரே இல்லையா என்று அழகாக சொல்லி இருக்கிறார். இந்த பாட்டு பிரதோஷத்துல பாடக்கூடிய பஞ்சபுராணத்துல பாடலாம். நுரை தரு கடல் விட நுகர்பவன் இல்லையா அப்படின்னு சொன்னதுனால இந்த வரலாறு அது அழகா எடுத்து காட்டுது. சரி, இப்ப பார்க்கலாம். வரைனா மலை, மந்தார மலை வந்து மத்தாக சுழல அதுல கயிறாக சுற்றிய வாசுகி அப்படிங்கிற பாம்போட வாயிலிருந்து அழலாக தோன்றி நுரையோடு வெளிப்பட்ட விஷம் கடல்ல பொருந்த ஆலகாலம் என்ற அந்த நஞ்சை உண்டவனுடைய யாரு சிவபெருமான், அவருடைய அழகு விளங்க கரையில் மோதும் நீர்கள் நிறைந்த இந்த அரிசிலாற்றங்கரையில் விழுக்கக்கூடிய சிவபுரத்தின் பெயரை சொல்பவர்கள் உயர்கதியை பெறுவார்கள். போன பாடல்ல போய் வழிபட்டா உயர்கதி சொல்லியிருந்தது. இந்த பாடல்ல நீங்க நினைச்சாலே உங்களுக்கு கண்டு நினைச்சு அந்த பேரை சொல்லணும். திருச்சிவபுரம்ங்கிற தலத்து பேரை சொல்லணும். சொன்னா உயர்கதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம மூவர் முதலிகளும் நமக்கு வந்து கஷேத்திர கோவைன்னு பாடி கொடுத்திருப்பாங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, ஊர் தொகை. அதுல வந்து அழகா சொல்லியிருப்பாரு அப்பர் சுவாமிகள் சொல்லும் போது, இந்த ஊர் பேர்னு ஒரு பட்டியல் இட்டுட்டு பாட்டோட கடைசி வரியில கைலாய நாதனையே காணலாம். இந்த ஊர் பேரெல்லாம் சொன்னா நீங்க கைலை நாதனை காணலாம்னா என்னது உயர்கதி கிடைக்குங்கிறது தானே பொருள். சரி, அப்ப அந்த மந்திரமலை சுற்ற வாஸ் வாசுகியோட உடல் அழல் எழ வந்த நுரையோடு வந்த விஷத்தை நுகர்ந்த சிவபெருமான், அந்த சிவபுரத்தை புகழ்பவர்கள் உயர்கதி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாடல் ஆரம்பிக்கும் போது வரைன்னு ஆரம்பிச்சிருக்கு. அந்த வரை அப்படிங்கிறது தான் என்னது, ஆஹ் மலையை குறிக்குது. சரியா? சரி, ஆஹ் ஆமா, சரியாக இப்போது இந்த பாடலானது ஆஹ் நிறைவு பெறுகிறது. இப்ப இதுல வந்து நமக்கு டவுட்டே கிடையாது, நமக்கு நல்ல கதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் இடர் நீங்கும், அதெல்லாம் வரிசையா பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? ஆஹ் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கருத்து. அதை இங்க பொருத்தி பார்த்துக்கலாம். சரி, இனி நான்காம் பாடல். துணி உடையவர் சுடு பொடியினர் உடல் அடு பிணி அடைவிலர் பிறவியும் அற விசிறுவர் திணிவு உடையவர் பயில் சிவபுரம் மருவிய மணிமிடரனது அடியினை தொழும் அவரே அப்படின்னு சொல்லியாச்சு. மணிமிடர்னு சொன்னனால இதுவும் நீலகண்டத்தை குறிப்பதனால பிரதோஷத்துக்கு பாடலாம். அடக்கமான மக்கள் வாழக்கூடிய சிவபுரத்தில் எழுந்தருளி நீலமணி போன்ற மிடற்றையுடைய சிவபெருமானுடைய திருவடிகளை இல்லையா, மணிமிடரன் அப்படிங்கிறது சிவபெருமான், அவரது அடி இணை அப்படின்னு சொல்லி வச்சு, அதனால அவருடைய திருவடிகளை வணங்குவோர், தொழுவோர்னா வணங்குவோர். எப்படி இருப்பாங்க? துணிவு உள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்க அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார்ந்த நிலையில இருப்பாங்க. திருநீறு பூசக்கூடிய அடியவராகவும் இருப்பாங்க. உடலை வருத்தக்கூடிய பிணிகள்லாம் அவங்களுக்கு வராது. பிறவி பிணியும் நீங்கும். அப்ப அடங்கிய மனத்து அடியவர்கள் பயில்கின்ற சிவபுரம் சேர்ந்த நீலகண்ட பெருமானின் திருவடியை தொழுபவர்கள் துணி உடையவர்களாக இருப்பார்கள், நீற்றினை அணிந்தவர்களாக இருப்பார்கள், பிணியலராக இருப்பார்கள், பிறவியும் அறப்பெறுவார்கள் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, மணி என்ற சொல் நீலத்தை குறிக்கிறது. மணிமிடர்னு சொல்லும்போது நீலகண்டன். தனிவு அப்படிங்கிறது பணிவை குறிக்கிறது. விசிறுவர்னா வீசுவர் அப்படிங்கிறது பொருள். சரி, இப்போது ஐந்தாம் பாடல். மறையவன் மதியவன் மலையவன் நிலையவன் நிறையவன் உமையவள் மகிழ் நடம் நவில்பவன் இறையவன் இமையவர் பணிகொடு சிவபுரம் உறைவன உடையவன் எமை உடையவனே என்பது பாடல். சரி, பாடல் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, தேவர்கள் செய்யக்கூடிய பணிவிடைகளை எல்லாம் ஏற்று சிவபுரத்தை தன்னோட உறைவிடமாக கொண்ட பெருமான் எம்மை அடிமையாக கொண்டவர் அப்படின்னு சொல்றார். நம்ம நாமெல்லாம் யாருக்கு அடிமைன்னா சிவபெருமானுக்கு அடிமை. அடுத்து வேதங்களை எல்லாம் அவர் அருளி செய்திருக்கிறார் மறையவன் சொன்னனால. அடுத்து மதியவன் சொன்னனால இளம்பிறையை சூடியிருக்கிறார். கைலை மலையை தன்னோட இருப்பிடமாக கொண்டவர், அதனால மலையவன் என்று அழகாக சொல்லியாச்சு. அடுத்து நிலையவன் என்ன அர்த்தம்? நிலை வேறு உடையவர்.
சரி, ஆக அப்படி சொன்னதுனால பெருமான் எங்கும் நிறைஞ்சிருக்காரு. உமையம்மை கண்டு மகிழக்கூட நடனத்தை ஆடுபவர், எல்லாருக்கும் தலைவனாகவும் இருப்பவர் என்று இதுல எடுத்து சொல்லி இருக்கிறது. அப்ப சிவபுரம் உரைபவர் எம்மையும் ஆளாக உடையவர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். உறைவு என்ற சொல் வந்து உறைவிடத்தை குறிக்கிறது. சரி, இனி ஆறாவது பாடல். முதிர்சடை இளமதி நதி புனர் பதிவு செய்து அதிர்கழல் ஒலி செய்ய அருநடம் நவில்பவன் எதிர்பவர் புறம் எய்த இணையிலி அன்னைப்பதி சதிர் பெரும் உளம் உடையவர் சிவபுரமே என்பது பாடல். இப்போது பாடல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். முதிர் ஜடையிலே இளமதியையும், புனல்ங்கிறது கங்கை நதியை குறிக்கிறது, அதை ரெண்டையும் பதிய செய்து நடம் செய்பவர் யாரு? திரிபுரத்தை எரித்த சிவபெருமான். அவர் உரையக்கூடிய பதி வந்து சிவபுரம். அவரை எதிர்ப்பவர்கள் யாரு? பகைவர்கள். எதிர்ப்பவர்னு வருது இல்லையா, பகைவர்கள். சரி, அந்த அப்படிப்பட்ட பெருமான் எப்படிப்பட்டவர்? இணையிலி இல்லையா, அவர் வந்து அவருக்கு இணையாக யாரும் கிடையாது. சதிர் பெரு அப்படின்னு வருது இல்லையா, சதிர் அப்படின்னா சாமர்த்தியத்தை குறிக்குது. சரி, ஆக அந்த பெருமான் இங்ஙனம் காட்சி அளிக்கிறார் என்பது நமக்கு இதுல உணர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இனி ஏழாவது பாடல். வடிவுடை மலைமகள் சலமகள் உடனமர் பொடிபடு முளையதழ் பொலி திரு உருவினன் செடிபடு பலி திரி சிவனுரை சிவபுரம் அடைதரும் அடியவர் அருவினை இலரே என்பது பாடல். சரி, இப்ப அது என்ன சொல்கிறது அந்த பாடல்ல அப்படின்னு பார்க்கலாம். அழகான வடிவை கொண்ட மலைமகள், அதுக்கப்புறம் சலமகள்னா யாரு? கங்கை ஆகியோரோடு புள்ளி பொருந்திய மான் தோல் விளங்கக்கூடிய உருவத்தை கொண்ட சிவபெருமான் இல்லையா? ஒரு மாதிரி ஒரு நாற்றம் வீசக்கூடிய மண்டை ஓட்டுல பிச்சை ஏற்று திரியக்கூடியவர். அந்த பெருமானது சிவபுரத்தை அடையும் அடியவர்கள் நீங்குவதற்கு அரிய வினைகள் இல்லாதவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மலை மகளும் சலமகளும் உடன் உரையக்கூடிய உருவ உடையவர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அதை அடைபவர்களுக்கு வினையே இல்லை என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்து எட்டாவது பாடல்.
கரம் இருபதும் முடி ஒருபதும் உடையவன் உரம் நெறிதர வரை அடர்வு செய்தவன் உரை பரன் என அடியவர் பணிதரு சிவபுர நகரது புகுதல் நம் உயர்கதி அதுவே என்பது பாடல். என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ராவணனுக்கு பத்து தலையும் இருபது கையும், அவனுடைய மார்பு நெறியும்படி கைலை மலையால் அடர்த்தருளிய சிவபெருமான் உரையக்கூடியதும் மேலான பரம்பொருள் இவனே என்று அடியவர்கள் வழிபாடு செய்யக்கூடியதும் ஆகிய தலம் எது? சிவபுரம். அந்த தலத்தை அடைந்தால் நமக்கு அது உயர்கதியை தரும் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். அப்ப சிவபுரம் புகுதலே நமக்கு உயர்கதியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உரம் என்பது மார்பை குறிக்கும், அடர்வு என்பது நெருக்குவதை குறிக்கிறது. சிவபுர நகர் அது புகுதல் நம் உயர்கதி அதுவே அப்படின்னு கொண்டு கூட்டிட்டோம்னா நமக்கு அந்த பொருள் எளிதாக அந்த பாடல்ல புரியும் அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். அன்றியல் உருவுகொள் அரியயன் எனும் அவர் சென்று அளவிடல் அரியவன் உரை சிவபுரம் என்று இரு பொழுதும் முன் வழிபடும் அவர் துயர் ஒன்றிலர் புகழோடும் உடையர் இவ்வுலகே என்பது பாடல். தங்கள் செயலுக்கு மாறுபட்ட தன்மையோடு இல்லையா, அஹ் பன்றி அன்னம் போன்ற வடிவங்களை எடுத்துக்கிட்டு அன்னத்தால மேல வரைக்கும் பறக்க முடியாது. ஆனா அந்த வடிவம் எடுத்து பிரம்மன் வந்து முடிதேட முற்பட்டு, திருமால் பன்றி உருவெடுத்து அடிதேட முற்பட்டு, அவங்களால சென்று அளவிடுவதற்கு அரியவனாக இருந்தவர் நம்முடைய சிவபெருமான். எப்படி இருக்காருன்னா, பாதாளம் ஏழினம் கீழ் சொற்கழிவு பாதமலர், கீழே இருக்க ஏழு லோகத்துக்கு கீழே இருக்கான் திருவடி. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவுங்க, உலக பொருள் எல்லாம் முடிஞ்சு மேல எங்க இருக்கோ அந்த இடத்துல முடியும். சரி, அப்படிப்பட்ட சிவபெருமான் உரையக்கூடிய சிவபுரம் என்று இரு பொழுது நினைத்து வழிபடக்கூடிய அடியவர்கள் ஒரு துன்பம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்துல புகழோடு பொருந்தி வாழ்வார்கள். அப்போ சிவபுரத்தை இரு வேளைகளில் வழிபடுபவர்கள் துன்பம் சேரார், புகழோடு பொருந்துவார் என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி பத்தாம் பாடல். புத்தரோடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தகம் ஒளிகில விடை உடை அடிகள்தம் இத்தவம் முயல் உரில் இறைவன் சிவபுரம் மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே என்பது பாடல்.
புறச்சமைகள் யாரு? பௌத்தர்களும் சமணர்களும். அவங்க சொல்லக்கூடிய புற உரைகள் அது வந்து அற உரைக்கு புறம்பான உரைகள். சரியா? அந்த உரைகள் வந்து வித்தகம் மொழியா. அதனால சிவபுரத்தை தொழுதல் உங்களுக்கு சிறந்த குணமாகும் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். அப்ப அவர்களோட அறவுரையாக தோன்றுவதெல்லாம் புறம்பான உரைகள். அவங்க அறவுரைன்னு சொல்லி சொல்றதெல்லாம் புறம்பான உரைகள் என்று சொல்லி, அதிலும் அன்றி சதுரப்பாடு உடையனவும் அல்ல என்று நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். அதாவது அறிவுடைமைக்கு ஏற்ப அவர்கள் மொழியவில்லை என்பதை சொல்லி, அந்த விடையூர்தியை உடைய தலைவனாகிய சிவபெருமானை நோக்கி செய்யக்கூடிய இந்த தவத்தை செய்யக்கூடிய முயற்சியை மேற்கொண்டால் அந்த இறைவனது சிவபுரத்தை சென்று அடைந்து வழிபடுதல் சிறந்த குணங்களை உங்களுக்கு தரும். அப்படி வழிபடக்கூடிய சிறந்த குணத்தை உங்களுக்கு தரும். பொழுது தினம் விடியுது, தினம் இரவானா பொழுது அடையுது. ஆனா நம்ம தலா யாத்திரை போகணும் உணர்வுலாம் நமக்கு தானாலாம் வராது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொன்ன மாதிரி அவர் நினைச்சாதான் அது நமக்கு சாத்தியம். அதை நமக்கு அழகாக இந்த பாட்டுல எடுத்து சொல்றது. அவரை போய் வழிபடணுங்கிற ஒரு குணம், அதாவது ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று அவ்வை பாட்டி சொல்லுவாங்க. திருக்கோயில் இல்லா திருவில் ஊர் அப்படிம்பாரு. திருவிழான்னு அந்த ஊரை பார்க்கவே அசிங்கமா இருக்கும். சுவாமியோட கோயில் இருந்தாதான் அந்த ஊர் அழகா இருக்கும் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு அப்பர் சுவாமிகள் இல்லையா? அதனால அந்த ஊர்ல போய் அந்த கோயில போய் பார்த்து வழிபட வழிபட நமக்கு நல்ல குணமாகி இருக்கும். ஏற்கனவே நம்மகிட்ட உள்ள குணம் சரியில்லாம இருந்தாலும் சரியாகிவிடும் என்று அழகாக நமக்கு இதுல எடுத்து காட்டி இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்போது ஆமா, அந்த புறச்சமைகளுடைய புறவுரைகள் வித்தக மொழியா, அதனால சிவபுரத்தை தொழுதல் வந்து உங்களுக்கு சிறந்த குணமாகும் அப்படின்னு நமக்கு தெளிவா எடுத்து சொல்லி, அவர்களோட அறவுரையாக தோன்றக்கூடிய எல்லாமே புறம்பான உரைகள், நல்ல உரைகள் கிடையாது. அது சதுரப்பாடு உடையனவ அல்ல என்று சொல்லுகிறார். மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே அப்படிங்கிறார் இல்லையா? மெய்த்தகன உண்மையாக, உள்ள ஒண்ணு வச்சு புறம் ஒண்ணு சொல்லக்கூடாது. நல்ல ஆத்மார்த்தமான அன்போடு பெருமானை வழிபட வேண்டும். சரி, இனி பதினோராவது பாடல். புந்தியர் மறைநவில் புகலிமன் ஞான சம்பந்தன தமிழ் கொடு சிவபுர நகர் உரை எந்தையை உரை செய்த இசை மொழிபவர் வினை சிந்தி முன் உற உயர்கதி பெறுவார்களே என்பது பாடல்.
அறிவுடையவர்கள் ஓதக்கூடிய வேதங்களை ஓதி உணர்ந்த புகலி மன்னராகிய ஞான சம்பந்த பெருமான் தமிழால் சிவபுர நகரில் உரையக்கூடிய எந்த, அதாவது சிவபெருமானை போற்றி உரை செய்த இந்த மாலை அழகான ஒரு மாலை இல்லையா, இசை மாலை. அதாவது ஒரு பாட்டு வந்து ஒரு மாலை. அப்ப ஞானசம்பந்த பெருமான் வந்து பதினோரு பாட்டு அருளி செய்தார்னா அத்தனை மாலை. நம்ம என்னைக்கு கோயிலுக்கு அத்தனை மாலை கையில கொண்டு போறோம்? ஆமா. ஆக அந்த மாலையை ஓதி வழிபடுபவர்கள் வினை முற்பட்டு நீங்க உயர்கதி பெறுவார்கள் என்பது நமக்கு இதிலே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. திருஞான சம்பந்த பெருமான் வந்து சிவபுர நகருரை எந்தையை சொன்ன இந்த பதிகத்தை இசையோடு மொழிபவர்கள் வினையை கெடுத்து உயர்கதி அடைவார்கள் என்று சொல்கிறது. சரி, புந்தியர் என்றால் புக்தி உடையவர்கள் என்று பொருள், சிந்தி என்றால் கெடுத்து என்பது பொருள். ஆக அருமையான முறையிலே நமக்கு இந்த பதிகத்திலும் பல பாடல்களுக்கு தனித்தனியாக பொருள் சொல்லி நிறைவாகவும் நமக்கு ஒரு நிறைந்த பொருள், அதாவது இந்த பதிகத்தை மொழிந்தால் நிச்சயமாக நம்முடைய வினைகள் எல்லாம் கெட்டு போய்விடும், உயர்கதியும் கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி இதை செவிமடுத்த அடியார்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.